Baakiyalakshmi சீரியலை விட்டு நடிகர் Vj Vishal அவர்கள் விலகினதுல இருந்து ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களும் அவர்கிட்ட ஏன் சீரியலை விட்டு போனீங்க, உங்களுக்கும் சீரியல்ல உள்ளவங்களுக்கும் எதுவும் சண்டையா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவ்ளோ நாள் சைலண்டா இருந்த நிலையில இப்போ இத பத்தி மறைமுகமா ஒரு சில விஷயங்களை நடிகர் விஷால் அவர்கள் இப்ப சொல்லியிருக்காரு. அதுல அவர் பாக்கியலட்சுமி சீரியலை விட்டு விலக போறேன்னு நான் கடைசி நேரத்துலதான் முடிவு பண்ணேன். ஒரு முடிவை எடுத்துட்டு அது சரியா இல்ல தப்பான்னு யோசிக்கிறத விட எடுத்த முடிவை சரியா ஆக்குறது தான் என்னோட வழி. எனக்கு சீரியலை விட்டு விலகணும்னு தோணுச்சு, விலகிட்டேன். அதுக்கான காரணம் ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா உண்மை என்னன்றது எனக்கு சீரியல்ல உள்ள ஒரு முக்கியமான பிரபலத்துக்கும் மட்டும் தான் தெரியும். என்னதான் நான் உண்மையா இருந்தாலும் ஒரு சில துரோகம் நடக்கும் போது அதுக்கப்புறம் நம்ம உண்மையா இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்ல. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் நம்பாம நம்மள மட்டும் நம்பி ஒர்க் பண்றதுதான் என்னைக்குமே கை கொடுக்கும். சில விஷயங்கள் வெளிப்படையா சொல்ல முடியாது, ஆனா காலம் கண்டிப்பா யாரையும் சும்மா விடாது அப்படின்னு ரொம்பவே கோவமா சில மறைமுகமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. இத பார்த்துட்டு பல ரசிகர்கள் நடிகர் விஷால் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல விஷால் இல்லாம சீரியல் பார்க்கவே பிடிக்கல, மீண்டும் விஷால் தான் எழிலா நடிக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமா அவர்கிட்டயே அவரோட சீரியல் ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. ஆனா விஷால் அவர்களுக்கு ஏதோ பெருசா நடந்த ஒரு விஷயத்தினால மட்டும் தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காருன்றது நல்லாவே தெரியுது. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஷால் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் அவரை நீங்க சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.